பொன்மகளே பூமகளே மகாலட்சுமி, செல்வம் பொங்கி வர வேண்டும் அம்மா மகாலட்சுமி. கன்னியர்கள் நோன்பீர்க்கும் மகாலட்சுமி, என் கருணை நலம் தருபவளே மகாலட்சுமி. மகாலட்சுமி அம்மா மகாலட்சுமி, நீ மஞ்சள் அலங்காரி அம்மா மகாலட்சுமி. குங்குமப்பூ நாயகியா மகாலட்சுமி, எங்கள் குலம் காக்கும் தேவி அம்மா மகாலட்சுமி. மங்கையரின் திலகம் அம்மா மகாலட்சுமி, அருள் மாமணியே கோமதியே மகாலட்சுமி. மகாலட்சுமி எங்கள் மகாலட்சுமி, எங்கள் மனக்கவலை தீர்க்க வேண்டும் மகாலட்சுமி. பொன்மகளே பூமகளே மகாலட்சுமி, செல்வம் பொங்கி வர வேண்டும் அம்மா மகாலட்சுமி. ஆதியிலே ஜோதியாக வந்த லட்சுமி, நீ அள்ள அள்ள குறையாத அன்னலட்சுமி. பாருலகை பேணுகின்ற பாக்கியலட்சுமி, திருப்பாற்கடலில் குடிகொண்ட சொர்ணலட்சுமி. சொர்ணலட்சுமி அம்மா சொர்ணலட்சுமி, என்றும் சோபனங்கள் தந்தருளும் சொர்ணலட்சுமி. பொன்மகளே பூமகளே மகாலட்சுமி, செல்வம் பொங்கி வர வேண்டும் அம்மா மகாலட்சுமி. வீரமெல்லாம் வழங்க வரும் வீரலட்சுமி, வாழ்வின் வெற்றியினை காட்டுகின்ற விஜயலட்சுமி. தானியங்கள் பெருகச் செய்யும் தானியலட்சுமி, நீ சந்தான சௌபாக்கியம் தரும் லட்சுமி. தானியலட்சுமி எங்கள் தானியலட்சுமி, உன் தயவிருந்தால் போதும் அம்மா சுப்புலட்சுமி.